வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல எண்ணெய். நல்ல எண்ணெய், எண்ணெயிலே சிறந்த எண்ணெய் எதுன்னு கேட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்லெண்ணெய் வந்து நம்மளுக்கு அவ்வளோ நல்ல உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருது நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து ஒரு வெளிநாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் வந்து வர்ற பேஷண்ட்டுக்கு எந்த நோயினாலும் சரி ஒரு குப்பியில் ஒரு மருந்து அடித்து கொடுத்தாராம். அந்த மருந்து என்னென்னு பார்த்தா அது நல்லெண்ணெய் தானே அதுக்குள்ளே இருக்குது. அதனால் 80% நோயை வந்து நல்லெண்ணெயே குணப்படுத்துது அப்படிங்கிறாங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து நம்ம கார்கில் பண்ணலாம். டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே பல் விளக்கிட்டு கார்கில் ஒரு மூடி எண்ணெய் நல்லா ஊற்றி நல்லா இப்படி எல்லா பக்கமும் போடுற மாதிரி ஒரு 10 நிமிஷம் வாய்க்குள்ளே வச்சு நல்லா நீங்கள் அப்போ எந்த வேலையாலும் பார்க்கலாம். காய்கறி நறுக்கிறது என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டே செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் உள்ளே வச்சு நீங்கள் கொப்பளிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லது. கொப்பளிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கலரே மாறி வெளியே வரும். அப்போ உள்ளே இருக்க கசடெல்லாம் எடுத்துகிட்டு வரும் அது. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி கொப்பளிக்கும் போது என்னென்ன பயன் வருதுன்னா உங்களுக்கு கழுத்துக்கு மேலே இருக்க தலை வரைக்கும் இருக்க என்ன பிரச்சனைனாலும் நல்லெண்ணெய் வந்து சரி பண்ணுது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வாயில் உள்ள பல் ஈறு எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் கொப்பளிக்கும் போது. அதில் கால்சியமும் நல்லெண்ணெய் வந்து எள்ளுலேருந்து தான் எடுக்கிறாங்க. எள்ளில் வந்து நிறைந்த கால்சியமும் உங்களுக்கு அயனும் நிறையா இருக்குது, செறிந்து இருக்கிறது. அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்யும்போது அது உங்கள் உடம்புக்கு நல்லதை தருது. உங்களுக்கு டெய்லி நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே உள்ளே இருக்க ஆர்கான் பூரா அப்படி நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. அப்புறம் நம்ம உடம்பு ஹீட்டை குறையும். உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை, முக்கியமாக உங்களுக்கு தைராய்டு பிரச்சனைக்கு இந்த நல்லெண்ணெய் கார்கில் பண்ணிங்கன்னா தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லாமே, தொண்டையில் உள்ள ஹார்மோன், தைராய்டு ஹார்மோன், தைராக்சின், அந்த மாதிரி உங்களுக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லாமே, தொண்டைக்கட்டு, தொண்டை வலி எல்லாமே சரியாகும் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் டெய்லி கார்கில் பண்ணிங்கன்னா. ரெண்டாவது முகமும் அழகாகும், பல் ஈரும் நல்லா ஒரு ஆரோக்கியத்தை தரும், ஸ்ட்ராங் ஆகும், உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆகும். அது எல்லாமே உங்களுக்கு நல்லா ஆகும். பார்த்திங்கன்னா ஸ்கின்னெல்லாம் நல்லா ஒரு இது கொடுக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து வாரத்தில் 2 நாள் நீங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு குளிச்சிங்கன்னா, சுகர் பேஷண்ட்லாம் நல்லெண்ணெய் நல்லா ஊற வச்சு குளிச்சிங்கனாவே உங்களுக்கு சுகர் வந்து நார்மல் ஆயிரும். பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் நல்லெண்ணெய் வச்சு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி ஊற வச்சு எண்ணெய் ஊற வச்சு குளிச்சிங்கனாவே உங்களுக்கு உடம்புல இருக்க ஹீட்டு வந்து வெளியேறி உங்களுக்கு சுகர் வந்து ஹீட்னால தான் வருது. ஹீட்டு உங்களுக்கு உடம்புல வந்து ஹீட் ஆச்சு ஒரு 40 வயசுக்கு மேலெல்லாம் உள்ள ஆர்கான் ஓடிக்கிட்டே இருக்குது, ஹீட்டு ஓவர் ஆயிரும். அப்போ ஹீட் ஓவர் ஆனாலும் நம்மளுக்கு என்ன இது வீக்காக இருக்கோ அது சம்மந்தப்பட்ட நோய் வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரே நோய் வரும்னு இல்லை, உங்களுக்கு உடம்புல என்ன ஆர்கான் வீக்காக இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு 40 வயசுக்கு மேலே அந்த நோய் வரும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஹீட்டை வந்து நல்லெண்ணெய் குறைக்குது. வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாவே உடம்புல உள்ள ஹீட்டு குறைஞ்சி உடம்பு வந்து நல்ல இதுக்கு வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் பற்றி ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன். நல்லெண்ணெய் இந்த விரல் நகம் பூரா சொத்தையாக இருந்தாவோ கருப்பாக இருந்தாவோ இல்லை வெடிப்பு இருந்தாவோ இந்த நல்லெண்ணெயை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஸ்பூன் கரண்டியில் நல்லா சுட வச்சிடணும். நல்லா சுட்ட உடனே அடுப்பை அமர்த்திட்டு அதில் 2-3 பூண்டை தட்டி போட்டுட்டு ஆறின உடனே நகத்தை சுற்றி விட்டுட்டு, எந்த நகம் உங்களுக்கு ஃபால்ட்டாக இருக்கோ அந்த நகத்தில் அப்படி சதை நகம் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதை சுற்றி 4 பக்கமும் நான் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, டெய்லி அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த நகை வந்து பழைய கலருக்கு பழைய நகை உங்கள் நகை எப்படி இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு நகை வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அது சூப்பராக நகை வந்து உங்களுக்கு மாறிடும். நகம்லாம் நகைக்கண் தான் நம்ம உடம்போட இது, நம்ம உடம்போட இதை சொல்கிறதே நகைக்கண் தான். நகைக்கண்ணை நல்லா அழகாக வச்சுக்கிறோம் இந்த நல்லெண்ணெய் வந்து. நல்லெண்ணெய் டெய்லி நீங்கள் குடிச்சு ஒவ்வொரு ஸ்பூன் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் உள்ளே இருக்க ஆர்கான் பூரா நல்லா வேலை செய்யும். டெய்லி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் குடிக்கலாம். இதில் வந்து கப உடம்புக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லெண்ணெய் ஒத்துக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே குளிர்ச்சி, அதனால் இந்த கப உடம்புக்காரவங்க மட்டும் நல்லெண்ணெய் எடுக்கக்கூடாது. அவங்க அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் கார்கில் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் வாரத்துக்கு 2 தடவை குளிக்கலாம். அது மாதிரி தேங்காய் எண்ணெயில் எல்லாமே செஞ்சுக்கலாம். அவங்க ஸ்கின் இதுக்கெலாம் தேங்காய் எண்ணெய் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து 3 பேருக்குமே ஒத்துக்கிறோம். கப உடம்புக்காரங்களுக்கும் ஒத்துக்கிறோம், வாத உடம்புக்காரங்களுக்கும் ஒத்துக்கிறோம், பித்த உடம்புக்காரங்களுக்கும் ஒத்துக்கணும் தேங்காய் எண்ணெய். அதனால் இந்த நல்லெண்ணெய் வந்து சுகர் இருக்கவங்களுக்கு வாரத்துக்கு 2 நாள் குளித்து ஒரு மாதம் ஒரு 4 வாரம் அப்படி குளித்து பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணுங்களேன், சுகர் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். போக போக கண்ட்ரோல் ஆயிரும். இதை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியத்தோடு வாழுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.